ஹலோ செல்லங்களா, நீங்கெல்லாம் தினமும் கதை கேட்டுட்டு தூங்குறத நினைச்சு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி விதவிதமான கதைகள் சொல்ல சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ப்ரைவேட்டாக கேட்குறாங்க. So happy for that. உங்களுக்கு தினமும் கதை சொல்வது என்னுடைய கடமையும் மகிழ்ச்சியுமாக இருக்கிறது. ஓகே, நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவக்காலம். சாம்பல் புதன் தொடங்குது. சாம்பல் புதன்லேருந்து ஈஸ்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களை லென் டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தவக்காலம்னு தமிழில் சொல்லுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தவக்காலம் ஈஸ்டரோட முடியும் அப்படின்றது. இயேசு உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமையை தான் நம்ம ஈஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கிறிஸ்மஸ்னா டிசம்பர் 25, நியூ இயர்னா ஜான்வரி 1. ஆனால் ஈஸ்டர் இந்த மந்த்து இந்த டே தான் வரும்னு கான்க்ரீட்டாக நம்ம எப்பயுமே சொல்ல முடியாது இல்லையா? அது ஏன்? அதை இன்னொரு தனியான வீடியோவில் பார்ப்போம். இப்போ தவக்காலம் ஏன் 40 நாட்கள், சாம்பல் புதன்னா என்ன, இந்த ரெண்டு டாப்பிக்கை மட்டும் பார்க்கலாம். பைபிள்ல 40ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். பைபிள்ல 40 வர்ற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க. முதல்ல நோவா தாத்தா. நோவா தாத்தா கப்பல் கட்டினார் இல்லையா? அந்த ஸ்டோரி சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்பீங்களே. அப்போ 40 இரவும் 40 பகலும் விடாம மழை பெஞ்சதான். உலகமே அழிஞ்சிச்சு இல்லையா? பாவமெல்லாம் அழிஞ்சு புது உலகம் பிறக்க 40 நாட்கள் இரவும் பகலுமாக மழை பெய்தது. அதற்கப்புறம் பார்த்தோம்னா இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைகளாக இருந்தாங்க இல்லையா? அவங்கள மோசே பார்வோன்ட்ட பேசி மண்டையை கழுவி, மண்டையெல்லாம் ஈஸியா கழுவ முடியல, 10 பெரிய வாதைகளை கடவுள் அனுப்புனாரு. அனுப்புன பிற்பாடு அரைகுறை மனசோட அனுப்புனா இல்லையா? பாலைவனத்துல மக்கள் கானான் தேசத்துக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை வருடங்கள் சுற்றி திரிஞ்சாங்க? 40 வருடங்கள் சுற்றி திரிஞ்சாங்க. அதோட கூட சீனாய் மலையில மோசே 10 கட்டளைகள் வாங்குறாங்கல்ல, அப்போ 40 நாட்கள் இரவும் பகலும் கடவுளோடு மோசே இருந்து பிரேயர் பண்ணி தான் அந்த 10 கற்பனைகளை வாங்குறாரு. ஒரு மனுஷன் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவனை 40 கசையடிகளுக்கு மேல அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பழைய ஏற்பாட்டு சட்டமே இருக்கு. இப்படி இந்த 40 அப்படின்ற நம்பர் மக்களோட தவம், ஒருத்தல் முயற்சி, தண்டனை, மனமாற்றம் இதோட பழைய ஏற்பாடு முழுவதும் தொடர்பு படுத்தி இருக்கு. புதிய ஏற்பாட்டுல கூட நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு வாங்கின உடனே பாலை நிலத்துக்கு போவாரு. அங்க 40 நாட்கள் உண்ணாமலும் குடிக்காமலும் நோன்பு இருந்து ஜெபம் பண்ணி முடிச்ச பிற்பாடு சாத்தான் அவரை சோதிக்க வருவான். அவனோட எல்லா சோதனைகளையும் தவிடு பொடியாக்கி நற்செய்தி பணியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் தவம் இருந்தது 40 நாட்கள். இப்படி தவத்தோடு மனமாற்றத்தோடு தொடர்புடைய நாட்களின் எண்ணிக்கை 40. ஆனா நீங்க சாம்பல் புதன்ல இருந்து ஈஸ்டர் வரைக்கும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 46 டேஸ் வரும். அப்போ எப்படி 40? எப்படி 40ன்னா, ஈஸ்டர் வரக்கூடிய அந்த வாரம், பெரிய வியாழன், புனித வெள்ளி, பெரிய சனி, இந்த நாட்களை உள்ளடக்கிய அந்த வாரத்தை நம்ம புனித வாரம்னு சொல்வோம். அது கணக்குக்குள்ள வராது. அந்த புனித வாரம் ஸ்டார்ட் ஆகுற ஞாயிற்றுக்கிழமை குருத்து ஞாயிறு, அப்புறம் அந்த திங்கள்ல இருந்து புனித வாரம். அந்த குருத்து ஞாயிறு வரைக்கும், அதாவது சாம்பல் புதன்ல இருந்து குருத்து ஞாயிறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40 டேஸ் வரும். அந்த 40 நாட்களும் திருச்சபையின் மக்கள் தவ முயற்சி இருந்து மனம் மாறணுன்றதற்கான அழைப்பு விடுப்பது தான் இந்த தவக்காலத்தினுடைய முக்கியமான நோக்கம். ஏன் புதன்கிழமை சாம்பல் புதன் அழைக்கப்படுது? சாம்பலையே நம்ம நெத்தியில பூசுறாங்க. திரும்பவும் பழைய ஏற்பாடு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல மக்கள் மனம் மாற நோன்பு இருப்பாங்களா, ஏதாவது காரியம் நடக்கணும்னு ஆண்டவர்கிட்ட விரதம் இருந்து ப்ரேயர் பண்ணுவாங்களா? அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அவங்க உடுத்திருக்கிற படாடோபமான ஆடைகள் எல்லாம் களைஞ்சிட்டு உடம்பு பூரா சாம்பல் பூசிக்கிருவாங்க. சாம்பலை பரப்பி போட்டு அது மேலே ஏறி உட்காந்துக்கிருவாங்க. கோணி ஆடைகளை தான் உடுத்திக்கிருவாங்க. கோணி ஆடைனா சாக்கு துணியாலான ஆடைகளை உடுத்திக்கிருவாங்க. இப்படி தன்னைத்தானே உறுத்து அவங்க நோன்பு இருந்து கடவுள்கிட்ட தன்னுடைய மன்றாட்டுக்களை ஏறெடுப்பாங்க. இப்படி எஸ்தர் புத்தகத்துல, தானியேல் புத்தகத்துல, யோபுவினுடைய நூல்ல எல்லாம் நம்ம இந்த சாம்பலை பற்றிய செய்திகள்ல, சாம்பல்ல அமர்ந்து நோன்பு நோர்த்த செய்திகளை நம்ம பார்க்க முடியும். அப்போ பழைய ஏற்பாட்டுல செஞ்ச மாதிரி நம்ம உடம்பு பூரா சாம்பல் பூசிக்கிறது இல்லையே, நெத்தியில மட்டும்தானே சாம்பல் அடையாளம் வரைகிறோம், அது ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நெற்றி அப்படிங்கிறது மனிதனுடைய முழுமையை குறிப்பதாக பைபிள் சொல்லுது. நெற்றியில பூசப்படுற சாம்பல் மனிதனை முழுமையாக கடவுள்கிட்ட சரணடைய வைக்குது. திருவழிப்பாட்டு நூல்ல கூட ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு வசனம் வரும். நான் சொல்றேன் கவனிங்க. தங்கள் நெற்றியில் கடவுளின் முத்திரை இல்லாதவர்களுக்கு மட்டும் தீங்கு செய்யுமாறு அவற்றுக்கு கட்டளையிடப்பட்டது அப்படின்னு ஒரு வசனம் வரும். அதாவது நெற்றியில கடவுளின் முத்திரை பூசப்பட்டவங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்குது அப்படின்றது பொருள். அப்போ நெற்றியில சிலுவை அடையாளம் வரைகிறதுனால முழு உடலுமே தவ முயற்சியை மேற்கொள்ளுது அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், கடவுளின் முத்திரை நம்ம மேல பதிக்கப்படுறதுனால தீயவனுக்கு நம்ம மேல அதிகாரம் இல்லாம போயிருது அப்படின்றது செகண்ட் பாயிண்ட். அதனால நெற்றியில சாம்பல் பூசுறாங்க. குருவானவர் இந்த சாம்பலை எங்கிருந்து எடுக்கிறாரு? எங்கன்னா போன வருஷம் இந்த சாம்பல் புதனுக்கு முந்தின வருஷம் குருத்து ஞாயிறுல எல்லாரும் கையில குருத்து வச்சுட்டு போய் சிலுவையெல்லாம் பண்ணிருப்பீங்களே, அந்த சிலுவைகளை பங்கு மக்கள் எல்லார்ட்டிருந்தும் கலெக்ட் பண்ணி அதை எரிச்சு வர்ற சாம்பல், அதுல நறுமண பொருட்களையும் எண்ணெயையும் கலந்து தீர்த்தத்தால தெளிச்சு மந்திரிச்சு அந்த சாம்பலை தான் நம்ம நெற்றியில பூசுறாங்க. அப்படி பூசும்போது இப்போல்லாம் ஃபாதர்ஸ் 2 வசனங்கள் சொல்றாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, மனிதனே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். திரும்ப சொல்றேன், மனிதனே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய், மறவாதே, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். இந்த ரெண்டையும் சொல்றாங்க. இந்த ரெண்டுமே மனமாற்றத்திற்கான அழைப்பு. ஸோ குட்டீஸ், இது வரைக்கும் 40 நாட்கள் ஏன் தவக்காலம் அப்படின்றத பற்றியும், தவக்காலத்தின் முதல் நாளான புதன்கிழமை ஏன் சாம்பல் புதன் அப்படின்றத பற்றியும் பார்த்தோம். உங்கவுங்க வீடுகளில் இந்த தவக்காலங்கள்ல என்ன மாதிரியான தவ முயற்சிகளை மேற்கொள்வீங்க அப்படின்றத பற்றி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணலாம். உங்க தவக்காலத்தை பொருளுள்ளதா மாற்ற தேவையான கதைகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Good night. God bless you.